Welcome to Rathna Thoughts. நடந்து முடிந்தவற்றை நினைத்து அழுது கொண்டு இருப்பது வாழ்க்கை இல்லை. அவற்றை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்ந்து காட்டுவதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுபவரிடம் இருந்து இந்த உலகமும் உறவுகளும் சற்று விலகியே நிற்கிறது. தனிமை கொஞ்சம் வித்தியாசமானது. நாமே அதை எடுத்துக்கொண்டால் அது இனிக்கும். மற்றவர்கள் அதை நமக்கு கொடுத்தால் அது கசக்கும். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். சொற்களால் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். சொற்கள் இலவசம்தான். ஆனால் நாம் இழக்கும் அன்பு என்றும் விலை மதிப்பற்றது. முயற்சிகள் முக்கியம்தான். ஆனால் முயற்சியை எங்கு செலுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்வது அதைவிட முக்கியம். உங்களின் பலத்தின் அளவை அறிய வேண்டுமா? எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். உடைந்து போக ஆயிரம் வழிகள் இருக்கலாம். ஆனால் உயரம் பெற ஒரே வழி தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சி. கரை சேர முடியாது என்று தெரிந்தும் தொட்டுச் செல்லும் அலை போலதான் நம் மனதில் சில ஆசைகளும் நடக்காது என்று தெரிந்த பின்னும் தொடரும். வாழ்வில் சில தருணங்களை எல்லாம் மீண்டும் உருவாக்க முடியாது. தானாய் அது நடக்கும் போதே ரசித்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.